வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். லெந்து கால தியானங்களில் இன்று நாம் தியானிக்கும் கதாபாத்திரம் விசுவாசமுள்ள ராகாப். இஸ்ரவேல் எரிகோவை பிடிப்பதற்கு முன்பு இந்த ராகாப் ஒரு வேசியாக, பாவியாக நமக்கு அறிமுகமாகிறார்கள். ஆண்டவரை விசுவாசிக்கும் போது ஒரு பாவியாகத்தான் இருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய பாவ நிலையை விசுவாசம் ஜெயித்தது. இவர்களுடைய ஐந்து விசுவாச நிலைகளை தியானிப்போம். முதலாவது தனித்து நின்ற விசுவாசம். எரிகோ பட்டணம் தாக்கப்பட போகிறது. பலதரப்பட்ட மக்கள் இருந்தார்கள். ஆபத்து வரப்போகிறது என தெரியும். ஆனால் ஒருவராவது பாவத்தை குறித்து மனம் வருந்தவில்லை, இரக்கத்திற்காக கெஞ்சவில்லை. தனியாக விசுவாசியாக அவிசுவாசிகளின் மத்தியில் இருப்பது கடினம்தான். இவ்வுலகில் எல்லோரும் நம்புவதை நாம் நம்புவது கடினம் அல்ல, தனித்து நம்புவது கடினம். எதிர்த்து போராட பெலன் வேண்டும். ராகாப் தனித்து நின்றார்கள். இரண்டாவது தடுமாறாத விசுவாசம். இவர்களது விசுவாசம் பிரச்சனைகளின் மத்தியிலும் அசையாமல் உறுதியாக நின்ற விசுவாசம். ஒரு கற்பனையான உரையாடலை காண்பிக்கிறேன். அந்த மக்கள் இப்படி பேசிக் கொண்டிருந்திருக்கலாம். எப்படி இஸ்ரவேலர் வருவார்கள்? அவர்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் இருக்கிறார்களே. இங்கு வருவதற்கு முன் பல இடங்களை கடந்து வர வேண்டும். கானானியர் மிகுந்த பலமுள்ளவர்கள். இஸ்ரவேலரோ வேறு நாட்டில் அடிமைகளாக இருந்தவர்கள், போர் பயிற்சி இல்லாதவர்கள். இப்படி அவர்கள் பேசிக்கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் ராகாப்பின் விசுவாசம் யோர்தானுக்கு முந்திய நாட்களை சார்ந்திருந்தது. யோசுவா இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே சிவந்த சமுத்திரத்தை ஆண்டவர் கடக்க பண்ணினதையும் எமோரியரின் ராஜாக்களை வெற்றி பெற்றதையும் குறிப்பிடுகிறார்கள். வேவுக்காரர்கள் போனவுடன் அந்த சிவப்பு கயிற்றை ஜன்னலில் கட்டி கடைசி வரை விசுவாசத்தில் தடுமாறாமல் இருந்தார்கள். மூன்றாவது தன்னைத்தானே வெறுக்கும் விசுவாசம். வேவுக்காரரை பாதுகாப்பது தேச விரோத செயல், உயிருக்கே ஆபத்து. தன்னை வெறுக்க துணிந்தார்கள். அவர்களுடைய விசுவாசம் அவர்களை இவ்விதமாய் செயல்பட வைத்தது. நெருக்கடியான நேரங்களில் விசுவாசிப்பதுதான் முக்கியம், அவசியமானது. நான்காவதாக தயவுள்ள விசுவாசம். தயவு என்றால் இரக்கம் காட்டுதல், மன்னித்தல், உதவி செய்தல்.
சுயநலமாக அல்ல, தன் உறவினர்களும் ரட்சிக்கப்பட விரும்பினார்கள். சரியான விசுவாசத்திற்குள் நமக்கு அருமையானவர்களை கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பதே சரியான ஆவிக்குரிய அணுகுமுறை. ஐந்தாவதாக, தன்னை மாற்ற ஒப்பு கொடுத்த விசுவாசம். தொடர்ந்து ராகாப் வேசியாக வாழவில்லை. வேசி என்ற கெட்ட பெயர் அவர்களோடு ஒட்டி கொண்டிருந்தது. ஆனால் விசுவாசியாகி விசுவாசியாக மாறிய பின் நிச்சயமாக இல்லை. வேசியாகிய ராகாப் திருமதி சல்மோனாக மாறுகிறார்கள். யூதா கோத்திரத்து இளவரசன் ராகாப்பை திருமணம் செய்கிறான். இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாற்றில் இவர்களது பெயர் வருகிறது. அன்பானவர்களே, விசுவாசத்தின் மூலமாய் பெயர் மாற்றம், குணமாற்றம், நம்பிக்கையில் மாற்றம். நமக்குள் இந்த மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதா? புதிய ஏற்பாடு ராகாபை பற்றி என்ன அழகாய் சொல்லுகிறது பாருங்கள். விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோடே ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோடே கூட சேதமாகாதிருந்தாள். எபிரேயர் பதினொன்று முப்பத்தி ஒன்று. ராகாப் விசுவாசித்த ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். நம்மையும் பாதுகாப்பார், மாற்றுவார், உயர்த்துவார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.